அனைவருக்கும் வணக்கம் தமிழக இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மதுரையில் கடந்த ஒன்பதாம் தேதி ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்திலே அமைச்சர் உத்தரவின்படி வருவாய் கட்டாட்சிய உள்ளிட்ட சில அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக அரசு செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக இதுபோன்ற ஆய்வு கூட்டங்கள மனுக்களுடைய சிலவற்றை மட்டும் வைக்கப்பட்டு ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே அலுவலரின் செயல்பாட்டை நிர்ணயிப்பது என்பது ஏற்புடையதாகாது சென்னை கோவை சேலம் திருச்சி மதுரை போன்ற பெருநகரத்தில் பொதுமக்களிடமிருந்து நிரம்பறும் மனுக்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பது எல்லோரும் அறிந்த உண்டு மனுக்களை பரிசீலனை செய்வதற்கு உரிய கால அவகாசம் வழங்காமல் அவசர கதியிலே நிறைவேற்ற என்று மாவட்ட நிர்வாகத்தால் பெரும்பாலான அலுவலர்கள் இன்றைக்கு திமுக ஆட்சியிலே மன உளைச்சலில் பணியாற்றி வருகின்றனர் பொதுவாக மாநிலத்தின் வளர்ச்சி தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக பல பணிகள் அதிகரித்து உள்ளன நீதிமன்ற வழக்குகள் தகவல் அறியும் உரிமை சட்ட மனுக்கள் பல மடங்கு ஏற்பட்டது இது யாவரும் அறிந்து வந்தன எனவே வருவாய்த்துறை அலுவலர்களின் பணி நெருக்கடியை கருத்தில் கொண்டு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு கூடுதல் பணியிடங்களை உருவாக்கி நிரப்ப வேண்டும் என்று வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்திற்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்திருக்கின்றனர் இதையெல்லாம் கருத்திலே கொள்ளாமல் அரசு கவனத்திலே எடுத்துக் இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் அனைத்து மாவட்டங்களிலும் சென்று வளர்ச்சி திட்டங்களுக்கான ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அவருடைய அவருடைய மரபுகளை மீறி அனைத்து துறைகளுடைய அலுவலர்களும் அவர் ஆய்வு செய்வதாக அரசு ஊழியர் சங்கத்தினர் புகழம் சொல்லி பொதுவாக அனைத்து துறைகளுடைய அலுவலர்களையும் ஆய்வு செய்கின்ற அந்த அதிகாரம் என்பது நாம் அறிந்தவர்களில் முதலமைச்சர் மட்டும்தான் அனைத்து துறைகளுக்கும் அமைச்சராக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு உரிய அதிகாரத்தை பெற்றவராக நாம் அறிக்கின்றோம் ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூத்த அமைச்சர்களெல்லாம் அமைச்சரவையில் இருக்கிற போது தனிப்பட்ட முறையில் அவரை முன்னிலைப்படுத்தி ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தையே இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் கீழ் கொண்டு வருவது என்பது இது ஒரு தவறான முன் உதாரணத்தை முதலமைச்சர் மகனாக பிறந்த ஒரே காரணத்திற்காக ஒட்டுமொத்த அரசு நிர்வாகத்தின் அமைச்சரின் விளையாட்டுத்துறை அமைச்சரின் கீழே கொண்டு வருவது என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை யாரும் கண்டிடாத கேட்டிடாத பார்க்கிடாத ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைந்திருக்கிறது அதோடு தன் ஆய்வுகளை கவனத்தை ஈர்ப்பதற்காக இதுபோன்ற ஒழுங்கு நடவடிக்கை என்கிற பேரில் அவசர கதியில் முழுமையான விசாரணை செய்யாமல் போதிய விளக்கத்தை தராமல் நடவடிக்கை எடுப்பது என்பது முழுக்க முழுக்க ஒரு அரை வேக்காட்டு நடவடிக்கையாகத்தான் அரசு ஊழியர்கள் பார்க்கிறார்கள் ஆகவே இன்றைக்கு முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கிற போது அறிவிக்கப்படாத முதலமைச்சராக ஒட்டுமொத்த அரசு நிர்வாகத்தை அரசினுடைய முழு நிர்வாகத்தையும் உதயநிதி ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் கூட கொண்டு வந்து அதை வறட்சி என்கிற பெயரில் அவர்கள் நடத்துகிற இந்த நாடகம் இது உதயநிதி ஸ்டாலினுக்கு முடிசூட்டு விழாவுக்கான அச்சார விழாவாக அரசு விழாவை அவர்கள் கரண் அமைப்பது என்பது ஏற்புடையதல்ல என்று அரசு ஊழியர்களும் தமிழ்நாட்டு மக்களும் உதவிசளிப்பதை இன்றைக்கு அரசு கவனத்தில் எடுத்திருக்கிறதா என்று தெரியவில்லை ஆகவே பொதுவாக அனைத்து துறைகளிலும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை என்பது இன்றைக்கு புரட்சித் தலைவர் அம்மாவர்களால் உருவாக்கப்பட்ட துறை அந்த துறையை முதன் முதலாக உருவாக்கியது புரட்சித் தலைவர் இரேது அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை என்பதை உருவாக்கி மாண்பு அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொதுத்துறை அமைச்சராக பல்வேறு துறைகளை பணியாற்றிய ஸ்ரீ வேலுமணி அவர்களை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையிலே இன்றைக்கு அமைச்சராக நியமனம் செய்தார் ஆகவே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய வரையறை ஒவ்வொரு துறையினுடைய கீழே அந்த துறை சார்ந்த நடவடிக்கைகளை திட்டங்களை வளர்ச்சி திட்டங்களை அந்த துறை சார்ந்த நிலுவையில் இருக்கிற திட்டங்களை செயலாற்றுவதற்கு ஆய்வு திட்டங்களை நடத்துவது மாவட்டங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட அமைச்சர்கள் மாவட்டங்களிலே ஆய்வுக் கூட்டங்களை நடத்துவதும் இதுவரை தமிழ்நாடு கண்டு வருகிற மரபு அதைத்தான் புரட்டக்காராக கடைபிசுவார்கள் பேரிடர் காலங்களிலே அமைச்சர்கள் இணைந்து அவரவர் துறையிலே உள்ளடக்கிய அந்த திட்டங்களை முதலமைச்சருடைய வழிகாட்டுவோடு அவர்களது நடவடிக்கையும் மேற்கொள்வார்கள் இப்போது இதுபோன்ற வளர்ச்சி திட்டங்களுக்கான எந்த அறிவிப்பும் அரசு செய்தி குறிப்பும் வெளியிடப்படவில்லை முதலமைச்சரும் இது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை அப்படி இருக்கிற போது ஒரு தனிநபர் என்கிற அடிப்படையில் முதலமைச்சர்களுடைய மகன் என்கிற அந்த தகுதியை மட்டுமே உண்டு ஒட்டுமொத்த அரசு இயந்திரங்களுக்கான அறிவிப்பு மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதில் யாருக்கும் எந்த விதமான ஆனால் மூத்த அமைச்சர்களெல்லாம் எல்லாம் இருக்கிற போது அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிற போது அவர்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு அவர்களுக்கு துறையில் என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் துறை சார்ந்த நலத்திட்டங்களிலே அவர்களையெல்லாம் பங்கேற்க செய்யாமல் அவர்களுக்கெல்லாம் இந்த விழாக்களிலே ஆய்வுக் கூட்டங்களிலே விதிவிலக்கு ஏற்படுத்தி இவர்களை முதலீடுப்படுத்துவதில் உதயநிதி ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துவதில் எங்கும் உதயநிதி ஸ்டாலின் எப்போதும் உதயநிதி ஸ்டாலின் எதிலும் உதயநிதி ஸ்டாலின் என்று அவர்கள் முடக்கம் என்பது தமிழக மக்களிடத்தில் முகம் சுழிக்க வைக்கிற ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கிறது எது எப்படி ஆகியனும் ஆட்சியர் தலைமையிலே நடைபெறுகிற இந்த ஆய்வு கூட்டமே குறிப்பாக மதுரையிலே வட்டாட்சியர் உள்ளிட்ட அலுவலர்கள் மீதான நடவடிக்கைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று அரசு ஊழியர் வருவாய்த்துறை ஊழியர் சங்கங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றன இதை மாண்பு முதல் முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்து இதுபோன்ற மரபு மீறிய ஆய்வுக் கூட்டங்களை ரத்து செய்து தடுத்து நிறுத்தி ஒரு தவறான முன்னுதாரணம் அரசு நிர்வாகத்தில் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை உரிய விளக்கத்தோடு இதற்கு ஒரு தீர்வுகாண மாண்புமுக முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கிற மாண்பு முதலமைச்சர் முன்வருவாரா என்று தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு அரசின் கவனத்தை முன்வைத்து விடைபடுகிறேன் நன்றி வணக்கம்